ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கெண்டை மீன் குழம்பு. அதுக்கு நான் வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே, எலுமிச்சம்பழம் சைஸை விட அதிகமாகவே எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு எண்ணெய் சட்டியை வச்சு வெந்தயத்தை போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த முனையில் உள்ள அந்த கருப்புலாம் எடுத்துட்டு தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு இந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தாலே போதும். இது பார்த்திங்கன்னா இந்த கெண்டை மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு மீன். இது வந்து நாட்டு மீனுக்கு நம்ம பூண்டுலாம் போடணும். பூண்டு போட்டு அப்புறம் வந்து மாங்காய்லாம் இருந்தால் வெட்டி போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை பார்த்தோன்னா சும்மா உடச்சி தான் போட்டிருக்கேன், அப்படியே கீரி போடல. இதையும் நாம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கு நம்ம குழம்பு தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு தூள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மிளகா, மல்லி, மஞ்சள், ஜீரகம், மிளகு எல்லாமே போட்டு தான் அரைச்சி வச்சுருப்போம். அந்த தூளை தான் தேவையான அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு குழி கரண்டி அளவு இருக்கும் அது. அதை எடுத்து நான் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நம்ம ஒரு சும்மா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம லைட்டாக வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து ஊற்றி குழம்ப நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சோன்னே குழம்பு நல்லா கொதிச்சு வரும். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வெறும் கெண்டை மீன் நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை நாம் அவங்க என்ன நாம் ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டு இந்த மாரி வந்து அந்த ஓரத்தில் வந்து அந்த ஆடை படிஞ்சு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை நல்லா பெரட்டி நல்லா கழுவிக்கலாம். அப்போ தான் அந்த சேறு வாடை அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும் மீன். இப்போ வறுக்க தனியாக எடுத்து வச்சுருக்கேன், குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குழம்புல போட்டுடலாம். மீனெல்லாம் எல்லாத்தையும் குழம்புல போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சிடலாம். மாங்காய் அந்த நேரத்தில் வெட்டி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு சிம்மில் வச்சுட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.